அனைத்து பாக்கு சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமைங்க. வார வார செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கு ஏலம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி நடந்த பாக்கு ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கிலோ பாக்கு பழம் மற்றும் காய்ந்த பாக்கு காய் வந்து விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. மொத்த பாக்கு வர்த்தகம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி ஒம்பது ரூபாய்க்கு பாக்கு வர்த்தகம் நடந்திருக்குதுங்க. இன்றைக்கி நடந்த பாக்கு ஏலத்துலைங்க வறண்ட பாக்கு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க பாக்கு பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒம்பது ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ எண்பத்தி மூணு ரூபா ஐம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அல்லது ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இதுவே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க பாக்கு அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு மரத்துக்கு எவ்வளோ கூலி கேட்குறான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.